இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சாந்த குணத்தை குறித்து நாம் பார்க்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய சபைக்கு எழுதிய நிருபத்தில் ஆவியானவரின் வழி நடத்தலின்படி மாம்சத்தின் கிரியைகளை பட்டியலிடுகிறார். அது மட்டுமல்லாமல் தங்கள் இருதயத்தை தேவனிடத்தில் அர்ப்பணிப்பவர்களுக்கு பரிசுத்த ஆவியின் செயலால் உண்டாகும் கனியை பற்றியும் அவர் குறிப்பிடுகிறார். அவர் கனிகள் என்ற சொல்லை பயன்படுத்தாமல் கனி என்று பயன்படுத்துவதை கவனித்தீர்களா? உண்மையில் மத்திய தரைக்கடல் பகுதியில் காணப்படும் மிஸ்டீரியோ டெலிசியோசிஸ் என்ற கனியை பற்றி தான் பவுல் இங்கு குறிப்பிடுகிறார். இந்த ஒரே பழத்திற்குள் ஒன்பது சுவைகளை காணலாமாம். அமெரிக்காவின் பதினாறாவது அதிபரான மறைந்த ஆபிரகாம் லிங்கனின் வாழ்க்கையில் காணப்பட்ட சாந்த குணத்தை பற்றி இன்று நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன். ஆபிரகாம் லிங்கனின் ஆரம்ப கால அரசியல் எதிரிகளில் ஒருவர் எட்வர்ட் ஸ்டாண்டன். ஒரு உரையில் அந்த மனிதர் லிங்கனை தரம் குறைந்த தந்திரமான கோமாளி என்று அழைத்தார். ஏப்ரஹாம் லிங்கன் இலினாய்ஸில் உள்ள ஸ்பிரிங்ஃபீல்டில் வசிப்பதால் இலினாய் ஸ்பிரிங்ஃபீல்டிலேயே கொரில்லாவை எளிதாக பார்க்கும் போது அவைகளை பார்க்க ஆப்பிரிக்காவுக்கு செல்வது அபத்தமானது என்று மற்றொரு பேச்சில் கூறினார். ஆனாலும் லிங்கன் எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை. ஏனென்றால் அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது என்று ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் நாலாவது வசனம் கூறுகிறது. அன்பு என்பது பேசப்படுவதல்ல, செயலில் காட்டப்படுவதாகும். ஆபிரகாம் லிங்கன் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் போர் செயலாளர் தேவைப்பட்ட போது அவர் யாரை தேர்ந்தெடுத்தார் என்று யூகிக்க முடியுமா? அவரது எதிரியான எட்வர்ட் ஸ்டாண்டனை தான் அவர் தேர்ந்தெடுத்தார். ஏன் என்று நண்பர்கள் கேட்டதற்கு அவரே இந்த வேலைக்கு சிறந்த மனிதர் என்று லிங்கன் கூறினாராம். பல ஆண்டுகளுக்கு பிறகு கொல்லப்பட்ட ஜனாதிபதியின் பிரேதம் வைத்திருந்த பெட்டியை பார்த்து எட்வர்ட் ஸ்டாண்டன் மனிதர்களில் உலகம் கண்டிராத மிக பெரிய ஆட்சியாளர் படுத்திருக்கிறார் என்று கண்ணீருடன் கூறினார். லிங்கனின் நீண்ட பொறுமையாலும் பழிவாங்காத மனப்பான்மையாலும் அவரது விரோதம் உடைக்கப்பட்டது. சாந்தம் என்பது மக்களை சகித்து கொள்ளும் திறன் மட்டுமல்ல, உங்கள் ஆவியை கட்டுப்படுத்தி சிறந்த மனதுடன் அணுகும் முறையை கடைபிடிக்கும் திறனாகும். கிறிஸ்தவர்களை விரோதிக்கும் சூழலில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நமக்கு விரோதமான மற்றும் தொடர்ந்து நம்மை காயப்படுத்தும் ஒருவரை மன்னிப்பது மிகவும் கடினம். ஆவியின் கனியை நம்மில் வளர்க்க கர்த்தர் நம் வாழ்வில் ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்துகிறார் என்ற உண்மையை மறந்துவிட்டு நாம் எதிர்ப்பை சந்திக்கும் போதெல்லாம் விரைவாக அதற்கு தக்க பதிலடி கொடுத்து விடுகிறோம். நற்குணம் இல்லாமல் நமக்கு இருக்கும் ஆற்றல் கர்த்தரை எந்த வகையிலும் மகிமைப்படுத்தாது. ஆனால் ஆவியில் சாந்தம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் கூறியிருக்கிறது போல, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. ஆமேன்.